சொந்த இடம் இல்லாமல் இருக்கிற எல்லா ஊழியங்களுக்கும் சொல்றேன் பாஸ்டர்யா, இந்த நாட்களில் நீங்க எழுதி கிடுங்க, ஒரு இடத்தை சூஸ் பண்ணுங்க, கர்த்தர் வாங்க உதவி செய்வார். வாங்க உதவி செய்வார். ஆமென். ஆச்சரியமானதை செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அண்ணே, ஒரு இடத்தை சூஸ் பண்ணேன். ஆமா, நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால கைகளை போனேன். தோத்தர நடுராத்திரி 12:05க்கு ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு இடம், சமபூமியான ஒரு இடம், அந்த இடத்தை பார்த்து பயங்கரமான இடி மின்னல் மழை, இடி மின்னல் மழை. ராத்திரி கரெக்டாக 12:05 ஒரு கொடை, ஒரு எமர்ஜென்சி லைட். பயங்கர காடு, பயங்கர காடு அது. ஆட்களே நடமாட மாட்டாங்க. ராத்திரி போய் அந்த இடம் ஆலயத்திற்கு எனக்கு நல்லதா பட்டுச்சு. நடுராத்திரி போய் முழங்கால் படியிட்டு, என்கிட்ட ஒரு ரூபா தான் இருந்துச்சு பாஸ்டர். முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட சொன்னேன், அப்பா இந்த இடம் எனக்கு ஆலயம் கட்டுறதுக்கு வேணும். பூமியும் அதனுடைய நிறைவும் உம்முடையது. இது யாருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா படைச்சவர் நீர். இந்த நிலத்துக்கு நான் அட்வான்ஸ் போடுறேன். தோத்தர் உங்களுக்கும் தெரியும், இன்னைக்கு எனக்கும் தெரியும். தோத்தர் ராத்திரி குழி தோண்டி அந்த ஒத்த ரூபாயை புதைச்சிட்டு முட்டாங்கால் போட்டு ஜோம் பண்ணிட்டு வந்தேன். அதுல தான் இன்னைக்கு ஆலயம் இருக்கு. 6 வருஷத்துக்கு பிறகு அதை வாங்க கர்த்தர் உதவி செய்தார். நல்லவரே, ஜோம் பண்ணுங்க பாஸ்டர்யா, சரியா? ஆண்டவர் உதவி செய்வார்.